இவருக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற வகையில் தாங்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இருக்க போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக super singer title winner John Jerin அவருடைய பின்னணி பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா பாட்டு பாடி மக்களுடைய மனசும் கவர்ந்த ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் சிங்கர் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு, பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இவருடைய பெருமைகள் என்ன, இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சொத்துக்கள் மதிப்பு அப்படின்றது அவர் ஜெயிச்சிருக்கக்கூடிய வீட்டோட வேல்யூ 60 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தாண்டி இவருக்கு வந்திருக்கக்கூடிய கிஃப்ட்ஸுங்க, ஆடம்பரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேல்யூ மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் இருக்குங்களாம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 70 லட்ச ரூபாய்க்கு சொந்தக்காரர் ஆயிருக்காரு இந்த சின்ன வயசுலேயே அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சொந்த வீடுன்னு எதுவுமே கிடையாது, ஊரில் பெருசாக நிலமும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இவருடைய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி. படிக்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10th 12th முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இவர் காலேஜ் கூட ஜாயின் பண்ணல, அதிலே டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இவருடைய கரியருக்கான அடுத்த ஸ்டெப்பை நோக்கி வந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய திறமையை வச்சு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபாய்க்கான மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுதாங்க இப்போ இவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள் மதிப்பு. விஜய் டிவிலேருந்து கொடுக்கப்பட்ட 60 லட்ச ரூபாய் இவருடைய திறமைக்கும் மக்களாலும் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பாடல்களாலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய்க்கும் அதிகமான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இன்னும் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி எனக்கு தெரிஞ்ச பாடல்கள் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் உதவியாக இருப்பன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஓட்டு அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய john jerome இவருக்கு மக்கள் சப்போர்ட்டும் அதிகமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் சினிமாலையும் பாடுறதுக்கான வாய்ப்புகளும் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேராலும் வந்து எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா இவருக்கான ஃபேன்ஸ் இருக்கிறதுலே கண்டிப்பாக இவர் இன்னமும் வேறு லெவலுக்கு டெவலப் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எத்தனை பேர் john jerome இந்த லைஃப்பில் இப்போ மாறி இருக்கிறத விரும்புகிறீங்க? ஸோ உங்களோட கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.